கடகராசி. கடகராசி கிட்ட வந்து நீங்கள் அன்பாக சென்டிமெண்ட்டாக பேசினாலே போதுங்க, உங்களுக்கு தேவையான எல்லா உதவியும் கிடச்சிரும். ஆனால் கடகராசிக்காரங்களை வந்து நீங்கள் அதிகாரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு உதவியும் அவங்க கிட்டேருந்து நீங்கள் வாங்கவே முடியாது. ஸோ கடகராசியை வந்து நீங்கள் டோட்டலாக வந்து ஒரு கடகராசிக்காரங்க உங்களுக்கு நட்பாக இருக்காங்க, ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க அப்படின்னா, நீங்கள் எப்போவுமே அவங்கள அவங்க எதிர்க்காவது நீங்கள் பொய்யாவது நீங்கள் அன்பாக பாசமாக இருக்கிற மாதிரி நீங்கள் நடித்தாலே போதும், அதை அவங்க உண்மைன்னு நம்பிட்டு உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும் செஞ்சு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூட் வந்து கடகத்துக்கு இயல்பாகவே உண்டு. ஸோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் அன்பு, பாசம், ஒரு கேரிங் இதெல்லாம் வந்து அதிகமாகவே எதிர்பார்க்கும், அதிகமாக கொடுக்கும். ஆனால் அதே சேம் டைம் நீங்கள் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ஏதோ மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சதுன்னா அப்படியே ரிவெஞ்ச் எடுத்துரும். ஸோ கடகராசிக்காரங்க ரிவெஞ்ச் எடுக்காத வரைக்கும் உங்களுக்கு நல்லது. ஸோ கடகராசிக்காரங்களை வந்து எப்பவுமே பக்கச்சிக்காதீங்க. உங்களுக்கு தேவையான நிறைய உதவிகள் கடகராசிக்கிட்ட இருந்து நீங்கள் நிறையவே பெறலாம். ஸோ கடகராசிக்காரங்கிட்ட எப்பவுமே பாசமாக பேசுனீங்கன்னா உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் கிடைத்துவிடும்.